ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தேசிய தௌஹீத் கூட்டமைப்பினுடைய நிறுவனரும் தலைவரும் ஆகிய பிஜே அவர்கள். ஐயா வணக்கம்.
வாழுங்க சார், சொல்லுங்கள்.
அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா பெரிய இஷ்யூ ஓடிக்கிட்டு இருக்கு. குறிப்பாக அந்த அந்த லத்தீன் அமெரிக்க நாடுகளிலிருந்து வந்தவர்கள் மிகப்பெரிய அளவில் அந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதி, லாஸ் ஏஞ்சல்ஸுங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்ச ஒரு பகுதி. ஏன்னா அங்கே தான் ஹாலிவுட்டு பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் இருக்கின்ற பகுதி. சமீபத்தில் காட்டுத்தீ வந்தப்போ லாஸ் புளோரிடா மாகாணம் அதுன்னு அங்கே லத்தீன் அமெரிக்க நாட்டை சேர்ந்தவர்கள், ஸ்பானிஷ், நிறைய பேர் வந்து களத்தில் இறங்கியிருக்காங்க.
புளோரிடா புளோரிடா மாகாணத்தில்
ஒரே நாள் இரவில் ரெண்டாயிரம் போலீஸார் அங்கே வந்துட்டாங்க. மிகப்பெரிய அளவில் சண்டை நடக்குது, போராட்டம் நடக்குது அப்படிங்கிறாங்க.
போலீஸார் இராணுவம்
இராணுவமே இறங்கியிருக்கு அப்படிங்கிற மாதிரி போகிறாங்க. என்ன நடக்குது? அமெரிக்காக்காரன் என்ன சொல்கிறான், என் நாடு, நீ பொழைக்க வந்தவன் தானே, உனக்கு விசாவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, இல்லீகல் மைக்ரன்ஸ், நீ சட்டத்துக்கு புறம்பானவன், நீ எங்கள் நாட்டை விட்டு போனால் போதானே. இதுதான் ட்ரம்ப்போட குரலாக இருக்குது. அவங்க நாங்கள் இங்கே இருக்கிறோம், இந்த மண்ணை செதுக்கியதில், உருவாக்கியதில், புனரமைச்சதில், அடித்தட்டு வேலைகள் பார்த்ததுல எங்களுடைய பங்கு இருக்குது, நாங்கள் எப்படி போக முடியும், ரெண்டு விதமான வாதம் வருது. இது சட்ட ரீதியாகவும் அறத்தின் அடிப்படையிலும் தார்மீக அடிப்படையிலும் இது எப்படி அணுகணும், எப்படி பார்க்கணும்?
அது அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இப்போ நடக்கிற பிரச்சனைகளை பொறுத்த வரைக்கும் அங்கே உள்ள இந்த அகதிகள் எப்படி வந்தாங்க, அங்கே உள்ள மக்கள் தொகை என்னென்ன மாதிரி அகதிகள் இருக்கிறாங்க, இந்த அவங்களுடைய எந்த எண்ணிக்கையில் இருக்கிறாங்க, அவங்களுடைய அவசியம் என்ன, இந்த விவரங்களை எல்லாம் தெளிவுபடுத்தினா தான் இதனுடைய தீர்வு நோக்கி போக முடியும். அமெரிக்காவுல மக்கள் தொகை வந்து முப்பத்தி மூணு கோடியே முப்பது லட்சம் பேர் மொத்த அமெரிக்கா மக்கள் தொகை, மூணாவது மக்கள் தொகை உலகத்தில். அது இந்தியா, சைனா, அமெரிக்கா மக்கள் தொகையில் முப்பத்தி மூணு கோடி பேருங்கிறது பெரிய நம்பர். அப்போ முப்பத்தி மூணு கோடி முப்பது லட்சம் பேர் உள்ள ஒரு நாடுங்க. அதில் வந்து அகதிகள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் வந்து சட்டப்பூர்வமான அகதிகள்னு ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் பேர் இருக்கிறாங்க. அவங்கள அகதியாக இவங்கள ஏற்றுக்கிட்டாங்க. உதாரணம் ஆப்கானிஸ்தானில் போய் பிடிக்கிறாங்கன்னு வைங்களேன், இவங்களுக்கு சார்பாக இருந்திருப்பாங்கல்ல, அவங்களுக்கு அகதி அந்தஸ்து கொடுத்து அழைச்சிக்கிடுவாங்க.
இல்லை, ஆப்கானிஸ்தான்ல இந்த இராணுவத்துக்கு ஆப்கானிஸ்தானை காட்டி கொடுத்தவன்
காட்டி கொடுத்தவங்கள அந்தஸ்து கொடுத்து அகதின்ற பேரில் வந்து குடியுரிமை கொடுத்துருவான். அதே மாதிரி ஈராக்கில், அது மாதிரி சிரியாவில், காங்கோவில், மியான்மரில் மியான்மரில் வந்து அந்த ரோஹிங்க முஸ்லீம்களுக்காக வேண்டி அதுக்காக என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால், வெளி அமெரிக்காவுக்கு வெளியவே அந்த ரோஹிங்க பர்மாவிலே வச்சுருப்பாங்க அகதிகளை தேர்வு செய்யக்கூடியது. அவங்க அந்த நாட்டிலையும் தேர்ந்தெடுத்து உங்களுக்கு அனுப்புவாங்க. அப்படியான அகதிகள் வந்து முப்பத்த ஆதரிக்கிறாங்க ஆதரிக்கிறாங்க முப்பத்தஞ்சு லட்சம் பேர் இருக்கிறாங்க.
ரோஹிங்கியா முஸ்லீமே உங்க ஆதரிப்பாங்களா?
யார்? அகதிகள்.
அது வந்து அப்ரூவல், அவங்க அங்கீகரித்து வந்தவங்க, குடியுரிமை கிடையாது.
சரி சரி.
ஆனால் அகதி நாங்கள் ஏற்றுக்கிட்டோம், வாக்குரிமை கிடையாது, அகதிக்கு கிடையாதுல்ல.
வாக்குரிமை உண்டா? ஆனா ஆனா அரசு அவங்கள இதா எதிர் எதிர்நிலையில பார்க்காது, தள்ளி வச்சும் பார்க்காது.
அவங்க தங்கலாம், எல்லாமே செய்யலாம், எதிர்நிலையில் பார்க்க மாட்டாங்க, வெளியேற்ற மாட்டாங்க. நான் எங்கள் அனுமதியோடு தங்கி இருக்கக்கூடிய அகதிகள்னு ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அவங்க பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க. சட்டப்ப நம்ம இந்தியாவிலலாம் தமிழ்நாட்டிலாம் இலங்கை அகதி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வாக்குரிமை கிடையாது. ஆனால் இங்கே தங்குவாங்க, போவாங்க, வருவாங்க, எல்லாம் செஞ்சுக்கிடுவாங்க. அரசாங்கமே தேவையான உதவிகள்லாம் செஞ்சு கொடுக்கும், உதவி பணம் கொடுக்கும், உணவு கொடுக்குதுல. இதே மாதிரி அரசாங்கத்திலேருந்து உதவி பெற்று சட்டப்பூர்வமாக அங்கே தங்கி இருக்கிறாங்க. ஆனால் குடிமக்கள் கிடையாது, அகதி தான். அகதினாலும் வெளியேற்ற மாட்டாங்க, அவங்களே அழைச்சிக்கிட்டு வந்த காரணத்தினால இது வந்து சட்டப்பூர்வமான அகதிங்கிறது ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் பேர் இருக்கிறாங்க. சட்டப்பூர்வம் இல்லாமல் அமெரிக்கராக இல்லாமல் குடியேறுறவங்க ஒரு கோடியே பத்து லட்சம் இருக்கிறாங்க. மொத்தம் வந்து முப்பத்தி மூணு கோடியில் முப்பத்தி மூணில் ஒரு பங்கு இருக்கிறாங்க. முப்பத்தி மூணு கோடி மக்களில் வந்து சட்டப்புரோ சட்ட விரோதமாக அங்கே குடியேறியவர்கள்னு ஒரு கோடியே பத்து லட்சம் பேர் இருக்கிறாங்க. அதான் பிரச்சனை. இப்போ எந்த நாட்டில் அதிகமாக இருக்காங்கன்னு கேட்டால் அதிகமாக வந்து மெக்சிகோங்கிற நாடு தான் பார்டர் பக்கத்தில்.
எந்த நாட்டுல இருந்து அதிகமா வந்திருக்கிறாங்க? பக்கத்துல பக்கத்துல
அங்கேருந்து ஐம்பத்தஞ்சு லட்சம் பேர் மெக்சிகோ ஆளுக்கு தான் பாதி. இந்த ஒரு கோடியே பத்து லட்சத்தில் பாதி ஐம்பது சதவீதம்.
மெக்சிகோ தான் அப்ப பாதிக்கு மேல இருக்கிறான். என்ன காரணம் அந்த நாடு மட்டும் அதிகம் வர்றதுக்கு?
என்ன காரணம்னு கேட்டால், இப்போ அமெரிக்காவில் வந்து அந்த எல்லாம் ஒயிட் காலர்ஸு வேலை செய்ய மாட்டாங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்கு பீகார் ஆட்கள்லாம் வர்றாங்கல்ல வேலைக்கு, இவன் அதிக சம்பளம் கேட்குறான்ல, இவன் வந்து இப்போ இருபதாயிரரூவா கேட்குறதுக்கு இவன் பத்தாயிரம் ரூபாய்க்கு வர்றேங்கிறான்.
ஆமா ஆமா.
இவன் ஆயிரம் ரூபா கேட்டான்னா அவன் ஐநூறுரூவாய்க்கு வர்றேங்கிறான். அப்போ இங்கே உள்ள மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா அவனை தேர்ந்தெடுக்கிறாங்க வேலைக்கு, முதலாளிகளுக்கு வசதியாக இருக்குது.
இங்க உள்ள இங்க உள்ள முதலாளிகள் இந்த கங்காணி கான்ட்ராக்ட்லாம் அவன் அங்க இருந்து எடுக்கிறான்.
அந்த மாதிரி அமெரிக்கர்களுக்கு சம்பளம் கொடுத்து மாளாது, பெரிய சம்பளம் கேட்குறாங்க. அப்போ அப்போ என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், வெளிநாட்டில் வர்றவங்களுக்கு அந்த மாதிரி கொடுக்க தேவையில்லைன்றதுனால அவங்க அதை அக்செப்ட் பண்ணுறாங்க. நீ நீ வந்தீங்கன்னா எங்களுக்கு வசதியாக இருக்கும்னு. அதனால வந்து என்ன செய்கிறாங்கன்னா, மெக்சிகோ ஆளுக்கு வந்தாங்கன்னா மெக்சிகோ கூட சம்பளம் கூட கிடைக்கும், மெக்சிகோவை விட
ஓ, அவனுக்கு வந்து அவன் நாட்டோட பார்க்கும்போது அது அதிகம், இவனுக்கு இவன் நாட்டோட பார்க்கும்போது குறைவு.
அதிகம் கம்மியாக இருக்குது.
சரி,
அதனால் மெக்சிகோ ஆளுக்கு என்ன செய்கிறாங்கன்னா, அமெரிக்காவுக்கு போனோம்னா ஏதாச்சும் விசா கிடைக்குதோ கிடைக்கலையோ அங்கே வேலை பார்த்தாலும் ஆ பார்டரில் நடந்து வந்துடலாம்.
விசா இல்லாம எப்படி வரான்? நடந்து வந்துடுறானா?
வேலி செ செவர் எழுப்ப போகிறங்கிறார்களே இவர். ரொம்ப என்ன செய்கிறாருன்னா, மொத்தத்துக்கும் செவர் எழுப்ப போகிறேன் அப்படிங்கிறாரு. அப்போ இருந்தால் செவர் எழுப்புனா ஓப்பனாக தான் இருக்குன்ற அர்த்தம். அங்கங்கே எல்லைகள் வச்சுருப்பாங்க, பார்டரில் ஆள் கணிப்பான் நின்றாலும் அது மாதிரி அது மாதிரி நிற்கணும் முறைப்படி.
அங்க ஆர்மி மேன் துப்பாக்கியோட நிக்க மாட்டாங்களா? நம்ம வாகா எல்லையில நிப்பாங்க இல்லையா இந்தியன் ஆர்மி?
வந்து சர்வ உலக சட்டாம்புலையாக இருந்தால் அதெல்லாம் கவனிக்கணும்.
ஏன், எதனால? சரி,
அவன் கண்ணை மண்ணை தூக்கிட்டு உள்ள வந்திருக்காங்க. ஐம்பத்தஞ்சு லட்சம் பேர் வந்திருக்கிறாங்க.
இன்னும் வந்துட்டு இருக்கான், இன்னும் வந்துட்டு இருக்கான்.
அமெரிக்கா கண்டுபிடிக்க முடியல, இன்னும் வந்துக்கிட்டு தான் இருக்கிறான். இப்போ தான் கொஞ்சம் ரொம்ப கண்டு இல்லை.
இப்ப பாஸ்போர்ட் விசா எதுவுமே கிடையாது.
அதில் ரெண்டு வகை இருக்குது. என்னென்னு கேட்டால், அந்த அகதிகளாக இருக்கிறவங்க எந்தெந்த நாடுன்னு பார்த்துருவோம். மெக்சிகோ ஒன்று, அப்புறம் காத் கௌத்தமாலா ஒன்று, ஹொண்டுராஸ்ன்னு ஒன்று, ஹைட்டி, வெனிசூலா, பங்களாதேஷு, இந்தியா, சீனா. இந்த நாட்டில் இருந்து இந்த நாடு மீதி ஐம்பத்தஞ்சு லட்சம் பேர். மெக்சிகோ மாத்திரம் ஐம்பத்தஞ்சு லட்சம் பேர். இந்த நாடுகள்லாம் சேர்த்து ஒரு ஐம்பத்தஞ்சு லட்சம் பேர். அப்போ ஒரு கோடியே பத்து லட்சம் பேர் அங்கே என்ன செய்கிறாங்க, அகதிகளாக போய் இருக்கிறாங்க, சட்டவிரோதமாக கூடியிருக்காங்க.
சரி,
சட்டவிரோதத்தில் ரெண்டு வகை சட்டவிரோதம். ஒன்று என்னன்னு கேட்டால், ஒரு வேலைக்குன்னு விசா எடுத்துகிட்டு போகிறது, ஆறு மாதம் விசா, டூரிஸ்ட் விசான்னு போகிறது, ஓவர் ஸ்டே பண்ணிடுறது. அப்படியே அவன் சட்டப்படி உள்ள நுழைஞ்ச சட்டப்படியாக இருக்கான், தங்குறது சட்டப்படி கிடையாது. ஆறு மாதம் விசா கொடுத்தா ஆறு மாதத்துக்கு பிறகு சொந்த நாட்டுக்கு போகணும்ல, விசா எடுத்துக்கிட்டு அமெரிக்காவுக்கு போயிடுவான். ஏதோ சுற்றி பார்க்க வரணும்னு மூணு மாதம் விசா கொடுப்பாங்க. மூணு மாதம் முடிஞ்சவொன்னே அவன் இந்தியாவுக்கு திரும்பணுமா இல்லையா?
திரும்ப மாட்டாங்க.
திரும்ப மாட்டான், அங்கேயே இருந்துக்கிடுவான். இவன் வந்து சட்டப்பூர்வமாக போய்விட்டு சட்டவிரோதமாக தங்கியிருக்கிறான்.
அதாவது இந்த மாதிரி குரூப் யாரு, எந்த நாட்டுல இருந்து வரானுங்க இவனுங்களும்?
இந்த நாட்டில் வந்து எவ்வளோ பேர் இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா நாற்பது சதவீதம் பேர் மொத்தம்.
ஐரோ ஆனா எல்லாமே ஐரோப்பிய நாடுகள் தான்.
மொத்தம் அந்த ஒரு கோடியே பத்து லட்சம் பேரில் நாற்பது சதவீதம்னா ஒரு நாற்பது லட்சம்னு வச்சுக்கிறோங்களேன். நாற்பது லட்சம் பேர் வந்து விசாவோடு போயிட்டு ஓவர் ஸ்டே, ஓவர் ஸ்டேம்பாங்க இதுக்கு பேர், அதிக தங்குறது, விசாவை தாண்டி தங்குறது. இவ இவர்கள் வந்து கண்டறிஞ்சிடலாம் இவங்கள. ஏன்னா இவங்க ரெக்கார்டோடு போயிருக்கிறாங்கல்ல, அவன் எங்கே போனால் வந்தான் அவனை வாட்ச் பண்ணி we visa முடிஞ்சிருக்கும்.
அவனுக்கு விசாலாம் இருக்கும், விசா இருக்கும், ப்ராப் விசா முடிஞ்சிருக்கும். அதான் புரியுது.
அவன் யார் அடையாளம் இருக்கும் அவனுக்கு, இன்னார் தான் அவன் அப்படிங்கிற ஒரு அடையாளத்தோடு அவன் ஒரு நாற்பது சதவீதம்.
ஆ ஆ
இன்னொரு அறுபது சதவீதம் இது மாதிரி உள்ள நுழைஞ்சவன். உள்ள நுழைஞ்சவன் என்பதில் என்னன்னு கேட்டால், மெக்சிகோ மெக்சிகோ வழியாக வர்றாங்கல்ல, மெக்சிகோக்காரனே வர்றான்னு அர்த்தம் கிடையாது. இந்தியாக்காரன் கூட மெக்சிகோ போயிட்டு மெக்சிகோவில் உள்ள வந்துடுவான். அதாவது இந்த சட்டவிரோதம் நுழையிறதா இருந்தால் மெக்சிகோ தான் வழி. அப்போ இந்தியாவில் இருந்து ஒருத்தன் அமெரிக்காவுக்கு சட்டவிரோதம் போகிறா இருந்தால் நேர் மெக்சிகோ போகிறான், அங்கே நடந்து போயிடுவான்.
அங்கே அங்கே இறங்கிட்டு அங்கேருந்து நடந்து போயிடுவான்.
அப்போ அதனால தான் மெக்சிகோவில் ஐம்பது சதவீதம் ஐம்பது சதவீதம் வருது. எல்லாமே மெக்சிகோ கிடையாது. ஆனால் மெக்சிகோ வழியாக வந்தவனையெல்லாம் மெக்சிகோன்றுவாங்க. மெக்சிகோ வழியாகத்தான் வர்றாங்க. மெக்சிகோக்காரங்கள் ஒரு பாதி ஒரு பத்து சதவீதம் இருந்தாலும் ஒரு நாற்பது சதவீதம் பேர் வந்து அமெரிக்காவுக்கு போனால் நல்ல சம்பளம் கிடைக்கும், எப்படியா போகிறதுக்கு வாசல் திறந்துருக்குது, மெக்சிகோ பாட்டு பெரிய பார்டரான் அது, அதனால் நம்ம ஈஸியாக நுழைஞ்சிடலான்னு சொல்லி நுழைஞ்சி வர இருக்கிறாங்கல்ல. அந்த நான் அண்ணன் போயிருப்பான், தம்பியை கூப்பிடுவான், தம்பி போயிட்டு மாமனை கூப்பிடுவான். இப்படியே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால அந்த மாதிரி ஒரு அறுபது சதவீதம் அறுபது சதவீதம் வந்து யார் எவருன்னு தெரியாது உள்ள நுழைஞ்சிட்டானுவோம், கண்டுபிடிக்க முடியாது,
அவனை கண்டுபிடிக்கிறது கஷ்டம். விசா ஓவர் ஸ்டே பண்ணோட ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அப்போ அந்த மாதிரியான அடிப்படையில் ஒரு கோடியே பத்து லட்சம் பேர் இன்றைக்கி இருக்கிறாங்களா. இதில் வந்து அங்கே உள்ள சில மாகாணங்கள் வந்து இவங்க இருக்கிறது நல்லதுன்னு வேற சொல்கிறாங்க. எதனாலன்னா அங்கே எந்த கட்டுமான பணி எதுவும் நடப்பதாக இருந்தாலும் இவங்களை வச்சு தான் நடத்த முடியுது.
அமெரிக்காக்காரன் உடல் வளைக்க மாட்டேங்கிறான். அவன் சீட்டில் உட்காந்துக்கிட்டு பார்க்குற வேலைக்கு தான் வருவானே தவிர ஒயிட் காலர்ஸ் வேலைக்கு தான் வருவான். மூட்டை தூக்குற வேலைக்கு, கட்டடம் கட்டுற வேலைக்கு, அந்த மு க கடினமான வேலைகளுக்கு அமெரிக்காக்காரன் பழகலவன். அப்படியே விட்டுட்டான், சொகுசில் போயிட்டானுவான்.
ஒயிட் காலர் ஜாப் தான்.
ஒயிட் காலர்ஸ் தான். ஒயிட் காலர்ஸ் மட்டும் இருந்தாங்கன்னா அந்த மா நாடு முன்னேறாது. அதுக்காக அந்த புளோரிடா பாந்த மாகா மாகாணமே ட்ரம்ப் இந்த மாதிரி இராணுவத்தை அனுப்ப கண்டிக்கிறார் அந்த கவர்னர். நீ எப்படி இராணுவத்தை அனுப்பலாம், இது சட்டவிரோதம், எங்கள் அதிகாரம் அது, எதுக்கு அவங்க ஆதரிக்கிறாங்கன்னு கேட்டால் சுயேட்சை மாதிரி.
இப்ப நம்ம கேட்குற மாநில சுயாட்சி மாதிரி எங்க மாநிலத்துக்குள்ள நீ எப்படி உள்ள வரலான்னு.
ஆமாம், அது ஏன் அதை செய்கிறாங்கன்னா இவன் இருந்தால் தான் நான் வேலை நடக்குங்க. ஒரு பாலம் கட்டுறதா இருந்தால் கூட அமெரிக்காக்காரனை வச்சு கட்ட இயலாது, வரமாட்டான் வேலைக்கு, அவன் கேட்குற சம்பளம் கொடுக்க இயலாது. அப்போ இந்த மாதிரியான அகதிகள் மூலமாக பார்த்தோம்னு சொன்னால் எங்களுக்கு சீப்பாக முடியுது, வேலை நிறைய நடக்குது, அதனால அதை வெளியேற்றக்கூடாதுங்கிற கொள்கையில் சில மாநிலங்கள் இருக்குது. அவன் சட்டவிரோதமாக வந்தாலும் சரி அவன் வேணும் எங்களுக்கு. அப்போ இந்த பிரச்சனை வந்தோன்னு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அவங்கள தங்க வைக்கணுங்கிற பிரச்சனை வரும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ரீகன் வந்து ஜனாதிபதியாக இருந்தார். அவர் என்ன செஞ்சாருன்னு கேட்டால் அந்த முப்பது லட்சம் பேருக்கு குடியுரிமை கொடுத்தார். எந்த ஒரு விசாரணையும் இல்லாமல் குடியேறினவனுக்கு முப்பது லட்சம், மெக்சிகோ கிக்சிகோ எல்லாமே இந்த சட்டவிரோதமாக தங்கினவன் பரிசீலனை பண்ணி பரிசீலனை செஞ்சு ஒரு கோடி பேரை பரிசீலனை பண்ணி ஒரு முப்பது லட்சம் பேருக்கு அவர் இணைஞ்சார், குடியுரிமை கொடுத்துட்டார்.
மெக்சிகோல இருந்து வந்தவனுக்கு
குடியுரிமை கொடுத்த உடனே இப்போ எதுக்கு அதை கொடுத்தாருன்னு கேட்டால் அது போகத்தான் ஒரு ஒரு கோடி பத்து லட்சம். அவர் குடி குடியுரிமை கொடுக்காம இருந்தால் ஒரு கோடி நாற்பது லட்சமாக இருந்திருக்கும். இந்த முப்பது லட்சம் பேர் குடியுரிமை கொடுக்காம இருந்தாருன்னு சொன்னால் அகதிகளுடைய எண்ணிக்கை ஒரு கோடி நாற்பது லட்சம். இந்த முப்பது அவர் குறைச்சார், முப்பது சதவீதம் முப்பது லட்சம் பேர்
கொடுத்துட்டாரு ஆல்ரெடி, ஆறு லீகலைஸ் பண்ணிட்டாரு அவங்களெல்லாம்.
அவங்கள அமெரிக்கர் ஆயிட்டாங்க. அவங்க அமெரிக்கர் ஏன் அதை கொடுக்க வேண்டிய வந்துச்சு? அவர் யோசிக்கிறாரு, இவங்க இருந்தால் தான் நடக்குங்கிறாங்க, மாநிலங்களும் விரும்புகிறாங்க, வேலைக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்குது, அமெரிக்காக்காரனுக்கு சம்பளம் கொடுத்து கட்டுப்படி ஆகலை, அப்போ கம்மியான விலை க செலவுல ஒரு காரியம் ஆகணுமா இருந்தால் இந்த மாதிரி வந்து ஆட்கள் வெளிநாட்டு ஆட்களை வச்சா தான் நமக்கு சரியாக வரும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தேவைன்னு வணங்கி தான் அதை கொடுத்தாரு. மேலும் கொடுக்குற ஐடியா தான் அவருக்கு இருந்தது. பரிசீலனை பரிசீலனை பண்ணி வந்துட்டாங்க, சரி இங்கே கடந்து வேலை செய்கிறாங்க, நம்ம நாட்டுக்காரன் ஆயிட்டு போகிறானுங்கிற பாலிசி தான் இருந்துச்சு. இவர் ட்ரம்ப் தான் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் அவங்கள வெளியேற்றுவேன், அதை தேர்தல் பிரச்சாரமாக ஆக்கினார்,
ஆமா, அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கு
அமெரிக்கா அமெரிக்கர்களுக்குங்கிறார். ஆனால் அதுக்காக வேண்டிலாம் அதை மக்கள் ஓட்டு போடலை. பொதுவாக அந்த கிறுக்கன் பைடன் வந்து வெண்டலாகி போயிட்டான், ஒன்று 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 பேசுகிறான், ஆள் தெளிவு இல்லாமல் இருக்கிறாங்கிறதுனால சைக்காலஜிக்கலாக இருக்க விரும்பலை, பேச தெரியலைன்னா அந்த மக்கள் ஒத்துக்கிற மாட்டாங்க, வயசு வேறு.
அவர் மாதிரி சைக்காலஜிக்கலா ரொம்ப ஏஜ்டு வேற அவரு.
அதனால தான் ட்ரம்ப் வந்தாரே தவிர இந்த வெளியேற்றுறோங்கிற கொள்கைக்கெல்லாம் வரல. இந்த வெளியேற்றணுங்கிறது அமெரிக்க மக்களுடைய முடிவும் கிடையாது. அமெரிக்கர்கள் அமெரிக்கர்கள் போகாத வேலைக்கு தான் இவன் போகிறான், தட்டிலாம் பறிக்கலை. அமெரிக்கர்கள் எந்த வேலைக்கு போக மாட்டாங்களோ அந்த வேலைக்கு தான் இந்த அகதிகள் போகிறாங்க.
அவன் வேலையை பறிச்சா தானே உனக்கு கோவம் வரும். அமெரிக்காக்காரனுடைய வேலையை பறிச்சா தான் அமெரிக்காவுக்கு கோவம், அமெரிக்காரனுக்கு கோவம் வரும். அமெரிக்காக்காரனுக்கு கோவமே வராது. ஏன்னு கேட்டால் அவனுக்கு இவங்க போட்டி கிடையாது. அவங்கெல்லாம் ஒயிட் காலர்ஸ் வேலைக்கு தான் வரும்.
அவங்க லெவலுக்கே இவங்க ஒரு
ஆ இவங்க இதுக்கு எடுபடி வேலைக்கு தானே வர்றாங்க, வந்துட்டு போகிறாங்க.
டிரைவரு இதா மாதிரி இருக்கிறான் அவன்.
ஆ நமக்கு நல்லது தானேன்றதுனால அமெரிக்க மக்கள் இதை வெறுக்கலை. அமெரிக்க மக்கள் இப்படி இப்போ நம்ம வெளிநா வடநாட்டுக்காரன் வர்றான தமிழ்நாட்டு மக்கள் வெறுக்க செய்கிறோம். சில அரசியல் கட்சிக்காரங்க அப்படி பேசினாலும் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டு தான் வந்து குடியிருக்கிறாங்க. ஓட்டுரிமை வரைக்கும் கொடுத்துருக்குறோம். அப்போ இங்கே வடநாட்டு தொழிலாளர்கள் தமிழ்நாட்டுக்கு வரும்போது தமிழ்நாட்டு மக்கள் அதை வெறுக்கலை, தமிழ்நாட்டு முதலாளிகள் நிறுவனங்கள் வெறுக்கலை. ஏன்னு கேட்டால் அவன் அவன் வந்தால் நமக்கு கம்மியான விலையில் கூலிக்கு ஆள் கிடைக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறதுனாலையும் இங்கே உள்ளவன் என்ன செய்கிறான்னு கேட்டால் இதை அவனுக்கு போட்டியை நினைக்கலை. ஏன் இங்கே வந்து இங்கே வந்து வேலைக்கு வேலைக்கு வெளிநாட்டுக்கு போயிடுறான். இவன் வந்து பத்தாயிரரூவா வாங்கினவன் வந்து வெளிநாட்டுக்கு போயிடுறான்னா அவன் வந்து பத்தாயிரரூவா வாங்கிட்டு போகிறான்னு விட்டுறான். இப்போ இங்கே உள்ள பீகார் தொழிலாளிகள் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு போட்டி கிடையாதுல்ல. இதே மாதிரினால தான் அங்கேயும் இருக்கிறது.
அமெரிக்கர்கள் அப்படிதான் நினைக்கிறான்.
அமெரிக்கர்களும் இதை வந்து போட்டியை நினைக்கவே இல்லை. ஆனால் இவர் அதனால தான் ஜெயிச்சோன்னு நினைக்கிறார். இவர் இவர் இந்த கொள்கை எடுத்து வைக்காட்டாலும் ஜெயிச்சிருப்பார். அதிருப்தினால ஜெயிச்சவர் தான் அவர். ட்ரம்புடைய ஒரு அவரை நேசித்து விரும்பி அவரை மக்கள் தேர்ந்தெடுக்கலை. இவனுக்கு அவன் பரவாயில்லைங்கிறது தான். ஏன்னா ரெண்டு சாய்ஸ் தான் அங்கே இருக்கிறது. இந்த இரு கட்சிங்கிறதே ஒரு அயோக்கியத்தனமான கட்சி தான். மூணு நாலு கட்சி இருந்தால் தான் ஜன உண்மையான ஜனநாயகம் இருக்கும், ஜனநாயகம் இருக்கும்.
ஆஹ் அதுதான் ஜனநாயகம். ஒண்ணு நீ இல்லாட்டி நான் மக்களுக்கு வேற ஒரு சாய்ஸே கிடையாது.
ஆ மக்கள் வேறு சான்ஸே இல்லை. ரெண்டு பேரும் கொள்கையில் வெளிநாட்டு பாலிசி உள்நாட்டு பாலிசி ரெண்டு பேரும் ஒரே கொள்கை தான். உலகத்தை சட்டாமலை பண்ணுறது, உலகத்தை ஆள்வது, ஆயுதம் விற்கிறது, மிரட்டுவது, அந்த விஷயங்கள்ல எல்லாம் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி கொள்கையாக தான் இருக்கும். அதனால இந்த எலான் மஸ்க் கூட மூணாவது கட்சி ஆரம்பிக்க போகிறோன்னு இருக்காரு.
ஆமா
ஆமாம், ஆரம்பித்தா ஓரளவுக்கு எடுப்பு எடுக்க எடுக்கவும் செய்யும்.
இல்லையா? அந்த அமெரிக்க அமைப்பின்படி ரெண்டு கட்சி தானே இல்லையா?
ரெண்டு தான் இருக்குது. இல்லை சட்டத்தில் இல்லை, ரெண்டு தான் இருக்குது.
ரெண்டு தான் இருக்கு.
ஏன்னா அப்போ ஆரம்பித்து கொண்டு போவதற்கு பெரிய பணம் போக்குவரத்துலாம் வேணும். இவனுக்கு ஏலம். இவன் ஒன்று ஆரம்பித்தான்னு சொன்னால் அது மூணாவது ஒரு கட்சின்னு வந்துருச்சுன்னு சொன்னால் கொஞ்சம் இதில் சில மாற்றங்கள் வர வாய்ப்பு இருக்குன்னு வைங்களேன். அந்த மாதிரி ஒரு இருக்கிறதுனால ட்ரம்ப் தேர்ந்தெடுத்தது இதுக்கு நினைக்கிறார் அவர். நம்ம இந்த அகதிகளெல்லாம் வெளியேற்றோன்னு நம்ம சொன்னோம், அதனால தான் நினைக்கிறாரு. ஆனால் இப்போ எதிர்ப்பை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்காக மக்கள் ஓட்டு போடல. அப்போ இந்த இவங்க ஒரு கோடி பத்து லட்சம் பேர் கிளர்ச்சி பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு எதிராக அமெரிக்க மக்கள் இவனுக்கு சப்போர்ட்டாக நிற்கணும்ல. அவன் அவங்கள தான் ந- நசுக்கிறாரு. எப்படி இராணுவத்தை அனுப்பி அந்த மக்கள் எதுக்கு அடிக்கிறேன்னு கேட்குறாங்க மாநில அரசாங்கங்கள். அப்போ மாநில அரசாங்கம் வந்து எதை பிரதிபலிப்பாங்க? மக்கள் எண்ணத்தான் பிரதிபலிப்பாங்க. அப்போ மக்களே வந்து அந்த அகதிகளை அக்செப்ட் பண்ண போய் தான் மா மாநில அரசாங்கங்கள் வந்து ட்ரம்பை எதிர்க்கிறாங்க,
எதிர்க்கிறாங்க, எங்களுக்கு தேவையா இருக்குன்னு பாக்குறான்.
தேவையா இருக்குங்கிறாங்க. அதனால அவர் ட்ரம்ப் நினைக்கிறபடிலாம் அமெரிக்க மக்களுக்கு இந்த அகதிகள் பிரச்சனையே கிடையாது. அவங்க இருக்கிற நல்ல குடியுரிமை ரீகன் கொடுத்த மாதிரி ஒரு குடியுரிமை கொடுத்து தொலைச்சிட்டு போயிடலாம், அவங்க நம்ம நாட்டுக்கு தேவையா, அதை மக்கள் நினைக்கிறாங்க.
அதான் மக்கள் நினைக்கிறாங்க. அப்புறம் ஏன் ட்ரம்ப் இவ்வளவு அடாவடித்தனம் பண்றாரு?
அவன் வந்து தப்பை வழங்கினான், இதை சொல்லி தானே ஓட்டு கேட்டோங்கிறதுனால மக்கள் இப்படி விரும்புகிறாங்கன்னு அவர் நினைக்கிறார். அப்படி மக்கள் வந்து இதை வெளியேற்றினா சந்தோஷப்படுவாங்க, சந்தோஷப்படலைங்கிற இப்போ காட்டுறாங்க.
அகதிகளை வெளியேற்றுறதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கிறாரு. அது அமெரிக்க மக்கள் சப்போர்ட்டாக இருக்க மாட்டேங்கிறாங்க. அமெரிக்க மக்கள் அதை கண்டிக்கிறாங்க. எதுக்கு நீ இராணுவத்தை, மாநிலம் கண்டிக்குது. மாநிலம் எதை பிரதிபலிப்பாங்க? எப்போதும் மக்களை தான் பிரதிபலிப்பாங்க. மக்கள் விரும்பாத ஒன்றுக்கு மாநிலம் சப்போர்ட் பண்ணால் மாநிலத்தில் ஆட்சி பண்ண முடியாது. அப்ப மக்கள்லாம் அந்த சப்போர்ட்டாக இருக்க போய் தான் என்ன செய்கிறாங்கன்னா, இராணுவத்தை அனுப்பாத, எங்கள் இது நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் பேசி சரி பண்ணிக்கிறோம், நீ இந்த வெளி இந்த வெளியேற்ற நடவடிக்கை எடுக்காதன்னெலாம் சொல்லி அந்த மாநிலங்கள் வந்து கோரிக்கை, மாநிலத்தில் கவர்னருமாங்க அங்கே. அந்த கவர்னர்கள் என்ன செய்கிறாங்கன்னா அதை வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்போ இது இது இதான் அந்த அம்மா அக அகதி பிரச்சனை வைங்களேன். இதில் வந்து இவங்களுக்கு வந்து ஒன்றும் செய்ய முடியாது, வெளியே வெளியேற்ற முடியாது. ஒரு கோடியே பத்து லட்சம்ங்கிறது ஒரு பெரிய நம்பர். அவன் ஒவ்வொருத்தனும் அவன் அவனுடைய சொந்த பிரச்சனை அது. ஒரு கட்சிக்கு வர்றவன் வந்து அவன் பிரச்சனைக்கு வர்றவன் சும்மா வருவான், கூப்பிட நூறுரூவா பிரியாணிக்கு வர்றவன் இல்லை இவன். இவனுடைய வாழ்வாதார பிரச்சனை, வா வாழ்வாதார பிரச்சனைக்காக போராடக்கூடியவங்க ஒரு கோடியெல்லாம் இருந்தாங்கன்னு சொன்னால் அரசாங்கம் அதுக்கு பணிஞ்சு போயிடணுமே தவிர ஒரு கோடி பேரை நான் அடக்க போகிறேன்னு சொல்லி நினச்சாங்கன்னு சொன்னால் அது வந்து, ஏன்னா அவன் நல்லா பழகிட்டான், அவனுக்கு அமெரிக்காவோட எல்லா சந்து பந்தெல்லாம் அவனுக்கு தெரியும்.
ஆமா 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 பணக்கார அமெரிக்கனை விட அவனுக்கு தான் அதிகம் தெரியும்.
என்ன
ஏன்னா அவங்க தான் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாங்களே, இவன் சந்து முந்தெல்லாம் போயிருப்பான்.
அவனுக்கு தெரியும், வெளியேற மாட்டான்ல, அவன் என்ன வேணாலும் செஞ்சுட்டு போயிடுவான். அதனால வந்து அப்போ சாம ரீகன் சொன்ன மாதிரி, சரி நமக்கு தேவையாக இருக்குது, நம்ம நாட்டிலையும் உண்டு கொளுத்துட்டு வேலை பார்க்காம இருக்கிறாங்க, அவன் வந்தான்னு சொன்னால் அது வேலைகள் அதிகமாக நடக்கும்.
இல்ல இந்த அகதிகள் இதுல மெக்சிகோ, லத்தீன் அமெரிக்கான்னே முடிச்சுக்கிறோம். நம்ம இந்தியர்கள் இதுல இருக்கானா பாதிக்கப்படுவான்?
ஆ இந்தியா இருக்காங்கல்ல, இந்தியா இருக்காங்க,
இல்ல இந்த சட்டப்பூர்வம் இல்லாத அகதிகள்ல தமிழ் இந்தியா இருக்கானா?
ரெண்டுலேயுமே இருக்கிறாங்க. அதாவது அதாவது சட்டப்பூர்வமாக போய் விசாண்டு போயிட்டு ஓவர் ஸ்டே பண்ணி தங்கினவங்களும் இருக்கிறாங்க, அப்படி இருக்கிறாங்க.
அப்படியா? அந்த மாதிரி இருப்பான் நிறையா. ஆ
மெக்சிகோவுக்கு போய் அங்கேருந்து நுழைஞ்சவங்களும் இருக்கிறாங்க, இந்தியர்கள் இருக்கிறாங்க.
நம்ம இந்தியர்கள் இவன் ஏன் அப்படி போறான்?
இந்திய அது சம்பாதிக்கலாம், நிறைய சம்பாதிக்கலாம்ல. என்னதான் அகதியாக இருந்தாலும் அங்கே அக தப்பு தான்.
ஆனா அது தப்பு தானே.
அகதியை பிடிச்சி ஜெயிலில் போடுவான்னா போக மாட்டாங்க. அகதியாக இவன் போகிறான், அங்கே வேலை கிடைக்குது, சோறு கிடைக்குது. எங்கள் அண்ணன் போயிட்டான், அவனுக்கு வேலை கிடைக்கும், தம்பியும் போகத்தானே செய்வேன்.
இல்ல இல்ல ஆனா நீங்க சொல்றது எல்லாமே சரிதான். ஆனா ஒரு நாடுன்னு ஒரு அமைப்பு ஒரு கட்டுப்பட்டு வச்சிருக்கிறோம். இப்ப நீங்க ஒரு நாடு இது பண்ணியிருக்கீங்க, உங்க நாட்டுக்குள்ள எந்த அனுமதி, இப்ப விசா பாஸ்போர்ட் எதுவுமே இல்லாம நான் உள்ள வந்து ஏன்னா நான் உன்னை விட கஷ்டப்படுறவன் தானே, நான் கொஞ்சம் சம்பாதிச்சுட்டு போறேன்னு சொன்னா அது தப்பு தானே, அது கண்டிக்கப்பட வேண்டியது.
அது கண்டிப்பாக தப்பு தான்.
ஆ
ஆனால் தப்புல ரெண்டு வகை இருக்குது.
ஆ
சில தப்புகள் வந்து கொடூரமாக அரசாங்கத்தால் எடுத்துக்கொள்ளப்படும்ன்ற தப்பு இருக்குது. கண்டும் காணாமல் விடப்படக்கூடிய தப்புகள் இருக்குது.
இது ரெண்டாவது ரகம் தான்.
இவன் வந்து கண்டு காணாமல் தானே விட்ட, அவன் எண்பதுலேருந்து வந்துக்கிட்டு இருக்கிறான், புதுசாக அவன் வரல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து எண்பதில் வரப்போ தான் எண்பத்தாறு ஐம்பது வருஷமாக வந்துக்கிட்டே இருக்கிறான்.
ஐயோ நான் நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷத்துக்கு போகுது.
ஐம்பது வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கும்போது நேற்று எங்கள் அண்ணன் போனால் அவனுக்கு ஒன்றும் ஆகலை, என் தம்பி போனால் அவனுக்கு ஒன்றும் ஆகலை, எங்கள் மாமன் போனால் அவனும் நல்லா தான் இருக்கிறான், நானும் போவேன்னு தான் நினைப்பேன். அப்போ சட்டப்படி தப்புண்டாலும் அந்த சட்டத்தை இறுக்கமாக அந்த அரசாங்கம் வச்சிருந்தா தானே தப்பாகும். இறுக்கமாக வச்சிருக்கல. இன்னைக்கு போடுற இறுக்கத்தை அன்னைக்கு பண்ணு
அப்ப அப்ப ஃபிளெக்சிபிளா இருக்கட்டும்னு நீங்க நினைக்கிறீங்க.
அப்படித்தானே அப்படித்தான் நினைச்சேன்னு விட்டுருக்குறீங்க.
ஆ அதாவது சட்டப்படி தப்பு, ஆனா சரி இருக்கட்டும்.
நான் கண்டுக்கிற மாட்டேன்.
அப்ப ஏதோ ஒரு ஆதாயம் இருக்கு, மக்கள் விரும்புறாங்கன்னு ஏதோ ஒரு காரணம் இருக்கு.
ஆ அப்படி அப்போ நீங்கள் விட்டுப்புட்டு பேச முடியுமா? நீங்கள் சட்டப்படி செய்ய நினைச்சீங்கன்னு சொன்னால் இனிமேல் யாரும் வரக்கூடிய வாசல் அடைச்சிருங்க.
புதுசாக யார் வந்தாலும் ஜெயிலில் பிடிச்சி கூட போடுங்க, வந்தவனுக்கு பேசாமல் குடியுரிமை.
அந்த பெர்லின் சுவரும் இதே மாதிரி இஷ்யூ தானே?
ஆ பெர்லின் பெர்லின் சுவர் அப்படித்தானே, அதை இடிச்சிட்டாங்க.
சு
ரெண்டு ஜெர்மன் ஒன்றான பிறகு இடிச்சிட்டாங்கன்னு வைங்களேன்.
ஆமா, அது அதான் அங்கேயும் இதே மாதிரி இஷ்யூ தானே வந்து.
அங்கே இதே மாதிரி பிரச்சனை தான். அதனால வந்து இப்போ இந்த அகதிகள் பிரச்சனைங்கிறது வந்து அவங்கள அவ்வளோ லேசாக முடியாது. ஸ்டண்ட் பண்ணுறதுக்காக வேண்டி விமானத்தில் ஒரு அறநூறு பேரை ஏற்றி இந்தியாவுக்கு அனுப்புனாங்கல்ல கை விலங்கு போட்டு, இந்த மாதிரி ஸ்டண்ட் பண்ண முடியுமே தவிர ஒரு கோடி பேர் அனுப்புறதுக்கு எத்தனை விமானம் வேணாம், எத்தனை காலம் வேணாம், எப்படி கண்டுபிடிப்பீங்க? நாற்பது பர்சன்ட் கண்டுபிடிச்சிருவீங்க, அறுபது பர்சன்ட் கண்டுபிடிக்க இயலாது.
ஏன் ஒரு கோடி ஐம்பத்தஞ்சு லட்சம் பேர் இருக்கானா?
ஒரு கோடி பத்து லட்சத்தில் நாற்பது சதவீதம் பேர் ஓவர் ஸ்டே, அவன் எங்கனையாவது இருப்பான், கண்டுபிடிச்சி எடுத்துடலாம். இன்னொரு எவன்னு உனக்கு தெரியாது. அப்போ அந்த அந்த அறுபது சதவீதம் பேர் அவன் அவன் ஒரு அறுபத்தஞ்சு கோடி இருக்கிறான். அந்த அறுபத்தஞ்சு கோடி பேரை எப்படி நீ கண்டுபிடிச்சி எதில் கொண்டு போய் வெளியேற்றுவேன்?
இல்ல ஒரு கோடி பேர் கலவரம் பண்ணானே மிகப்பெரிய பிரச்சனையாயிருமே.
பெரிய பிரச்சனை ஆயிரும்ல.
ஏன்னு கேளுங்க, அவன் வந்து நீங்க வந்து இழப்பதற்கு எதுவும் இல்லை.
ம் ம்
நீ மாட மாளிகையில இருக்கிற, அவன் எந்த கஞ்சிக்கும் வழி இல்லாம தான் நாடு விட்டு நாடு வந்திருக்கிறான்.
வந்து வந்திருக்கிறான்.
அவன் வந்து பாடுறான்னு நின்ட்டா என்ன நடக்கும்? ஒரு கோடி பேர் தெரு.
அது அப்படிதான் நிற்கிறான் இப்போ, அப்படிதான் நிற்கிறான்.
ஆஹ் நீ நீ கார்ல இருக்கிறவன் இறங்கி வரவே யோசிப்ப.
இராணுவத்தை அடிக்கிறான், ஒன்றும் செய்ய முடியல.
அவன் தெருவுல தான் இருக்கிறான். கல் எடுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அவன் பண்ணுவான்ல, அவன் வாழணுங்கிற பிரச்சனை இல்லை அவனுக்கு.
அது வாழ்வாதார பிரச்சனை தான். அதனால் அமெரிக்காவுடைய பிரச்சனைக்கு ஒரே தீர்வு என்னன்னு கேட்டால், ஒரு நாட்டிலேருந்து ஒருத்தர் வரக்கூடாதுன்னு உங்கள் கொள்கையாக இருந்தால் அதை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் பாதுகாத்துருக்கணும். இந்த ஒரு கோடி பத்து லட்சம் பேர் வர வச்சது யார்? ஓவர் ஸ்டே பண்ண சவுதியிலலாம் ஓவர் ஸ்டே பண்ணாங்கன்னா ஒரு நாள் கொடுப்பான், இத்தனாம் தேதிக்குள்ளே அனைவரும் வெளியேறணும், வெளியேறலன்னு சொன்னால் அவங்கள பன்னெண்டு வருஷம் ஜெயிலில் போடுவோன்னு அறிவிப்பு செய்வான். ஐம்பது பேர் தானாக சரண முடியாதுருவானுவோம் ஓவர் ஸ்டே பண்ணால்
இல்ல அரபு நாடுகளையும் நம்ம தொழிலாளர்கள் ஏழைகள் நிறைய பேர் போய் அங்க ஏமாற்றப்பட்டு கஷ்டப்படாத செய்தி வருது.
இருக்கிறாங்க. ஓவர் ஸ்டே பண்ணும்போது பண்ண உடனே பல வருஷங்கள் ஓவர் ஸ்டே பண்ண முடியாது. அது உடனே ஒரு வருஷத்துக்குள்ளே பார்த்து என்ன செய்வான்னா, ஒரு டைம் கொடுத்து மன்னிப்பு, பொது மன்னிப்பு, நீங்கள் தானாக சரணடைஞ்சீங்கன்னா உங்களை எங்கள் செலவில் உங்களை நாட்டுக்கு அனுப்பி வச்சுருவோம், அதுக்கு மேலே இருந்தீங்கன்னா ஜெயிலில் அடைப்போன்றுவான்.
உடனே சட்டம் போட்டு அனுப்பி விட்டுருவான்.
பயந்து என்ன செய்வாங்கன்னா தன்னால் நாங்கள் திரும்பிடுறோம் திரும்பிடுறோம்னு சொல்லிடுவாங்க. அப்போ அந்த மாதிரி அப்பப்போ காலி பண்ணியிருந்தாங்கன்னா இப்படி வந்திருக்காது.
அப்போ உனக்கு வேற ஒரு அஜெண்டாவும் இருந்திருக்கு இவங்களை வச்சு.
ஆ அதான் அதான் அவங்க இன்னும் சொல்ல போனால் அமெரிக்காவுடைய கொள்கை அதுவாக இருந்தால் ரீகன்யா முப்பத்தஞ்சு லட்சம் பேர் கொடுத்தாரு.
ஆஹ் அவரு ஆஹ்
அப்போ அவங்களுடைய பாலிசியில் அவங்கள அவங்க தேவைன்னு தான் நினைக்கிறாங்க. அகதியாக வந்தவங்க நம்ம நாட்டுக்கு தேவை தான், இந்தியா மாதிரி நாட்டுக்கு வந்து தேவையில்லை. இங்கே வந்து அகதியாக நுழைஞ்சான்னு வைங்க, நமக்கு வேலை போயிடும்.
ஆமா ஆமா.
நம்மளை மாதிரி நாடுகளுக்கு ஓகே, உனக்கு வந்து வேலை பார்க்காத ஒரு மக்களை கொண்ட ஒரு நாடாக இருக்கிற நீ, உடல் உழைப்பு செய்ய மாட்டாங்க, குனிய மாட்டாங்க, நிமிர மாட்டாங்க. அந்த சொகுசுக்கே பழகி போன ஒரு நாடாக இருக்கும் பொழுது இந்த மாதிரியான ஒரு தொழிலாளிகள்லாம் இருந்தால் தான் அந்த நாட்டுக்கே நல்லது அப்படின்னு சொல்லி உணர்ந்து தான் ஒவ்வொரு கட்டத்துலையும் இவங்க பிரச்சனையை பேசப்பட்டு அவங்களுக்கு நம்ம அந்தஸ்து கொடுத்துருவோம்னு சொல்லி ஃபில்டர் பண்ணி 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 குடியுரிமை கொடுத்துட்டு வர்றாங்க. அது மாதிரி பேசாமல் கொடுத்துட்டு போயிடலாம். வெளியேற்றுறது கஷ்டம். உங்களுக்கு வந்த பிறகு வெளியேற்ற முடியாது.
கண்டிப்பா இந்த குடியுரிமை, அகதிகள், சட்டப்பூர்வ அகதிகள், சட்டப்பூர்வம் இல்லாத அகதிகள், இவர்களை வந்தேறி என்று சொல்வது நியாயமா? இதே முன்மாதிரியாக ரீகன் இதே அதிபர் பண்ணியிருக்கிறாரே, ட்ரம்ப் இப்படி பண்ணுவதனுடைய பின்னணி என்ன? ஒரு கோடி பேர் தெருவில் திரண்டா நாடு என்ன ஆகும் போன்ற பல்வேறு விஷயங்களை அதனுடைய வரலாற்றோடு ஒப்பிட்டு ரொம்ப அழகா மக்களுக்கு எடுத்து வச்சீங்க. மிக்க நன்றி.
சரி.